ஒன்றிய நகர பகுதி பேரூர் கழக இளைஞரணிக்கு புதிய நிர்வாகிகளை அறிவிச்ச பிறகு நான் முத முதல்ல வந்து சந்திக்கிற நிர்வாகிகளும் இந்த திருவாரூர் மாவட்ட இளைஞரணியை சேர்ந்தவங்க தான். நாம ஒரு பக்கம் மும்மொழி கொள்கையை உயிரை கொடுத்து எதிர்த்துட்டு இருந்தா, மும்மொழி கொள்கை வேணும்னு இன்னைக்கு ஒரு கூட்டம் கையெழுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு வாட்டி இந்த மாதிரிதான் மிஸ்டு கால் கொடுத்து 1 கோடி பேரை சேர்த்துட்டோம்னு சொன்னாங்க. அதோடைய தொடர்ச்சியாகத்தான் இன்னைக்கு பிஸ்கெட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பொதுவா நம்ம வீட்டுல வந்து சின்ன குழந்தைங்கிட்ட சொல்லுவோம், யாராவது பிஸ்கெட் கொடுத்தா வாங்காத, ட்ரெயின்ல போகும்போது பஸ்ல போகும்போது, ஏன்னா பிஸ்கெட்ல வேற ஏதாவது கலந்து கொடுத்துருவானுங்க, ஜாக்கிரதையா இரு அப்படின்னு. அதே மாதிரிதான் ஒரு கூட்டம் இன்னைக்கு கிளம்பி இருக்கு. மக்களவை தொகுதிகளை மறுவரை செய்ய போறோம் அப்படின்னு இன்னொரு புது ஆயுதத்தை ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கு. மொத்தமா இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் சீட்ஸ் வந்து 543. அதுல 39 சீட்டு நம்முடைய தமிழ்நாட்டுக்கு இருக்கு. ஆனா இந்த டீலிமிட்டேஷனை கொண்டு வந்தாங்கன்னா நம்முடைய தமிழ்நாடு கிட்டத்தட்ட 8 தொகுதியை இழந்து நாம வெறும் 39ல இருந்து 31 தொகுதிக்கு போயிருவோம். ஆனா வடநாட்டு பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய எம்பிசிஎஸ் உத்தரப்பிரதேசத்துக்குலாம் ஏறுது. இதை தான் நம்ம இன்னைக்கு எதிர்த்துட்டு இருக்கோம். இதை முடியவே முடியாது. எங்களுக்கான அந்த குடும்ப கட்டுப்பாடுங்கிறது கவர்மெண்ட் சொன்னது, ஜனத்தொகையை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது ஒன்றிய அரசு சொன்னது. அதை சிறப்பா செஞ்சதுக்காக இன்னைக்கு தமிழ்நாட்டை தண்டிக்கிறாங்க.